ஐக்கன் வீரர் periyar, பெண் ஏன் அடிமையானால் என கேட்ட periyar, தமிழர் தலைவர் veeramani, தமிழர் தலைவர் veeramani, சமூக நீதியின் முகவரி veeramani, சமூக நீதியின் முகவரி veeramani, இடஒதுக்கீட்டின் பாதுகாவலர் veeramani. ஆபத்து ஆபத்து, நுழைவுத் தேர்வால் ஆபத்து, கிராமப்புற மாணவர்களுக்கு ஆபத்து ஆபத்து, நுழைவுத் தேர்வால் ஆபத்து, தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு ஆபத்தையா ஆபத்து, நுழைவுத் தேர்வால் ஆபத்து, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு ஆபத்தையா ஆபத்து, நுழைவுத் தேர்வால் ஆபத்து, கிராமப்புற பிள்ளைகளும்
கிராமப்புற பிள்ளைகளும்
நகர்ப்புற பிள்ளைகளும்
நகர்ப்புற பிள்ளைகளும்
கல்வி தரத்தில் ஒன்றா,
கல்வி தரத்தில் ஒன்றா,
வசதிகளில் சமமா,
வசதிகளில் சமமா,
அரசு வைத்த தேர்விலே
அரசு வைத்த தேர்விலே
வெற்றி பெற்ற பின்னரே
வெற்றி பெற்ற பின்னரே
நுழைவுத் தேர்வு எதற்கு,
நுழைவுத் தேர்வு எதற்கு,
அரசு வைத்த தேர்விலே
அரசு வைத்த தேர்விலே
அரசு வைத்த தேர்விலே
அரசு வைத்த தேர்விலே
வெற்றி பெற்ற பின்னரே
வெற்றி பெற்ற பின்னரே
நுழைவுத் தேர்வு எதற்கு,
நுழைவுத் தேர்வு எதற்கு,
அரசு தேர்வு மட்டமா,
அரசு தேர்வு மட்டமா,
அரசு தேர்வு மட்டமா,
அரசு தேர்வு மட்டமா,
கொண்டு வா கொண்டு வா
கொண்டு வா கொண்டு வா,
கல்வியை கொண்டு வா,
கல்வியை கொண்டு வா,
பொது பட்டியலில் இருந்து
பொது பட்டியலில் இருந்து
மாநில பட்டியலுக்கு
மாநில பட்டியலுக்கு
கொண்டு வா கொண்டு வா
கொண்டு வா கொண்டு வா,
கல்வியை கொண்டு வா,
கல்வியை கொண்டு வா,
தலையிடாதே தலையிடாதே
தலையிடாதே தலையிடாதே,
மத்திய அரசே தலையிடாதே,
மத்திய அரசே தலையிடாதே,
மாநில உரிமையில் தலையிடாதே,
மாநில உரிமை ஒடுக்கப்பட்ட மக்களை
வஞ்சிக்கின்ற சதி திட்டம்
வஞ்சிக்கின்ற சதித்திட்டம்
அனுமதியோம் அனுமதியோம்,
அனுமதியோம் அனுமதியோம்,
சமூக நீதிக்கு எதிரான
சமூக நீதிக்கு எதிரான
நுழைவுத் தேர்வை அனுமதியோம். தலைமையிலே பணி முடிப்போம் பணி முடிப்போம், அனுமதியோம் அனுமதியோம், சமூக நீதிக்கு எதிரான நுழைவுத் தேர்வை அனுமதியோம். விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம், மாணவர்களுக்கு எதிரான நுழைவுத் தேர்வை விரட்டி அடிப்போம். வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.
ஆபத்து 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 ஆபத்து, நுழைவுத் தேர்வால் ஆபத்து, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆபத்து ஆபத்து. பின்னாலே அரசு தேர்வு எதற்கு? அரசு தேர்வு மட்டுமா? அதில் வாங்கிய மார்க்கு குற்றமா? ஒ- ஒழிச்சாச்சு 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 ஒழிச்சாச்சு, நுழைவுத் தேர்வை ஒழிச்சாச்சு, கலைஞர் ஆட்சியில ஒழிச்சாச்சு, நுழைவுத் தேர்வை ஒழிச்சாச்சு. மூக்கை நுழைப்பதே, மூக்கை நுழைப்பதே, மத்திய கவுன்சில் மூக்கை நுழைப்பதே, மூக்கை நுழைப்பதே, மூக்கை நுழைப்பதே, மத்திய கவுன்சில் மூக்கை நுழைப்பதே. கொண்டு வா, கொண்டு வா, கல்வியை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கல்வியை கொண்டு வா. பொது பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வா. தலையிடாதே, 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 மாநில உரிமையை தலையிடாதே, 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 மத்திய கவுன்சிலை தலையிடாதே. போராடுவோம், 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 வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். சதித்திட்டம், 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 பார்ப்பன நாய்களின் சதித்திட்டம், சதித்திட்டம், சதித்திட்டம். ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற சதித்திட்டம், சதித்திட்டம், சதித்திட்டம். ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற சதித்திட்டம். ஒழிச்சாச்சு, ஒழிச்சாச்சு, நுழைவுத் தேர்வை ஒழிச்சாச்சு, கலைஞர் கலைஞர் ஆட்சி ஒழிச்சாச்சு. மூக்கை நுழைப்பதே, மூக்கை நுழைப்பதே, மத்திய கவுன்சில் மூக்கை நுழைப்பதே. கொண்டு வா, கொண்டு வா, கல்வியை கொண்டு வா. பொது பட்டியலில் இருந்து மாநில பட்டியல் கொண்டு வா. தலையிடாதே, தலையிடாதே, மாநில உரிமையை த- தலையிடாதே, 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 மத்திய கவுன்சில் தலையிடாதே. போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற சதித்திட்டம். அனுமதியோம், அனுமதியோம். சமூக நீதிக்கு எதிரான நுழைவுத் தேர்வை அனுமதியோம். அனுமதியோம், அனுமதியோம்.
போராட்டத்திற்கு நாங்களும் இதில் பங்கெடுத்தோம் என்பதில் சந்தோஷம் அடைகின்றோம். இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட அந்த மாணவ செல்வங்களுடைய கனவுகள் நனவாக வேண்டும். மத்திய அரசு இந்த நுழைவுத் தேர்வானதை உடனடியாக கைவிட வேண்டும். அதன் மூலம் இந்த தமிழகத்துடைய தேசிய தலைவர் முலாயம் சிங் யாதவ் மற்றும் எங்களுடைய தமிழக தலைவர் இளங்கோ யாதவ் மற்றும் சமாஜ்வாடி கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திராவிடர் கழகத்தின் நுழைவுத் தேர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்கக்கூடிய மண்டல இளைஞரணி தலை செயலாளர் சந்திரன் அவர்களுக்கும், kovai மாநகர் மாவட்ட தலைவர் ஐயா சிங்கி ஆறுமுகம் அவர்களுக்கும்.